அனைவருக்கும் வணக்கம். நான் ஒரு மாற்றுத்திறனாளி. என்னால் நடக்க முடியாது, முட்டி போட்டு தான் முடியுன்றது எத்தனை பேருக்கு தெரியுன்றது தெரியல. நிறைய பேர் என்னோட ஃபோட்டோஸ்லாம் பார்த்துட்டு நார்மல் கேர்ளுன்ட்டு நினச்சிக்கிறீங்க. உங்கள் வீட்டுக்கு வர சொல்லி கூப்பிடுறீங்க, வெளியே வாங்க போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க. ஒரு வாட்டியாச்சும் எங்கள் வீட்டுக்கு வந்து போங்கன்னு சொல்கிறீங்க. என்னுடைய லைஃபு இதுதாங்க. உண்மையாகவே நான் ஒரு மாற்றுத்திறனாளி தான். என்னால் கொஞ்சம் கூட நடக்க முடியாது, முட்டி மட்டும்தான் போட்டு போக முடியும். என்னோட 9 வயசுல எனக்கு உடம்பு சரியில்லாத போயிடுச்சு. என்னை முட்டி கூட போடக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. அப்பத்துலேருந்து நான் முட்டி கூட போடுறதில்ல. சும்மா பாயில இருந்து அந்த கதவு வரைக்கும் தான் நான் இப்போ முட்டி போட்டே போக வேண்டியது இருக்கு. அது கூட எங்கள் அம்மா இருக்கும்போது நான் சுத்தமாக முட்டியே போட மாட்டேன். அம்மா நடக்க வச்சு தான் கூட்டிகிட்டு போவாங்க. எழுப்பி நிற்க வச்சு வயிறுக்கிட்ட பிடிச்சாங்கன்னா நான் நடந்து போவேன். அம்மா ஒரு கால் அவங்க காலை எடுத்து வைக்கும்போது நான் என்னோட கால் எடுத்து வைப்பேன். இப்படி தான் நடந்து எனக்கு பழக்கமாயிடுச்சு. மற்றபடி முட்டியெல்லாம் போட மாட்டேன். ஆனால் அம்மா இறந்துட்டதுக்கு அப்புறம் அதே போல் வாழ்க்கை இல்லை இல்லையா, அதனால முட்டி போட்டு போக முடியாது. நான் எல்லாரையும் கேட்டுட்டு இருக்க முடியாது. அதுக்காக தான் இது போல் ஒரு போர்டு ரெடி பண்ணி கொடுக்க சொன்னேன். இந்த போர்டில் ஏறி உக்காந்தேன்னா எனக்கு ஃப்ரெஷ்அப் ஆகிறதுக்கெல்லாம் இதில் இருந்து அப்படியே கயிறு பிடிச்சி கூட்டிகிட்டு போய் விட்டுருவாங்க. ஆனால் இப்போ இந்த போர்டோட ஹைட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இவ்வளோ குள்ளமாக இருக்கிற இந்த போர்டு இதுவே என்னால் ஏற முடியல. ஏன்னா எனக்கு அந்த அளவுக்கு இப்போது உடம்பு கஷ்டம். அதாவது இடுப்பு வலியெல்லாம் அளவுக்கு அதிகமாக ஆயிடுச்சு. அதனால என்னால் இந்த போர்டில் கூட இப்படி ஏறி உட்கார முடியாத இருக்கிற சுச்சுவேஷனில் நான் எப்படி உங்கள் வீட்டுக்கெல்லாம் வர முடியும்? உங்களோட அன்பு எனக்கு இருந்தால் மட்டும் போதும். நீங்கள் நினச்சிக்கங்க ஜெயா இங்கே தான் இருக்குன்ட்டு. நான் எப்போ உங்களோட இருப்பேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.